அரசன் ஒருவன் அமைச்சரோடு தனது நாட்டை சுற்றி பார்த்து கொண்டு வந்தான். அங்கே ஓரிடத்தில் உழவன் ஒருவன் மண்வெட்டியால் நிலத்தை கொத்திக் கொண்டிருந்தான். அவன் அருகே பாம்பு ஒன்று படம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. இதை பார்த்த அரசன், உழவனே, உன் அருகே பாம்பு, ஓடு ஓடு என்று குரல் கொடுத்தான். எதுவுமே நடவாதது போல இயல்பாக திரும்பி பார்த்த உழவன் எந்த பரபரப்பும் காட்டாமல் அந்த பாம்பை கையால் பிடித்து தூக்கி எறிந்தான். அதிர்ச்சி அடைந்த அரசன், கொடிய பாம்பு அது, நீ பிடித்த போது கொத்தி இருந்தால் உன் உயிர் போயிருக்குமே என்றான். நண்பர்களே, காலம் பொன் போன்றது. இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலனா ஒரு லைக் பண்ணுங்க. அரசே, இந்த நிலத்தில் வேலை செய்யும் போது இப்படி எத்தனையோ ஆபத்துக்களை சந்திக்கிறேன். அவற்றுக்கு அஞ்சினால் நானும் என் குடும்பமும் பட்டினி கிடைக்க வேண்டியதுதான் என்றான் அவன். அந்த விவசாயிக்கு உதவி செய்ய நினைத்த அரசன் பலமான நிலங்களையும் பொற்காசுகளையும் அவனுக்கு வழங்கினான். செல்வந்தனாக ஆனான் அவன். ஆண்டுகள் பல கழிந்தன. அரசனும் அமைச்சனும் மீண்டும் அந்த வழியாக வந்தார்கள். அந்த உழவன் ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தான். அவர்களை பார்த்ததும் எழுந்து நின்று வணங்கினான். அவன் கையில் பெரிய கட்டு போட்டிருந்தது. கையில் என்ன கட்டு என்று கேட்டான் அரசன். அரசே, ஒரு முள் கீறி அது பெரிய புண்ணாகிவிட்டது. அதற்கு கட்டு போட்ட மருத்துவர் ஒரு வாரம் ஓய்வெடுக்க சொன்னார். இங்கே அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் உழவன். இதை கேட்டு வியப்படைந்த அரசன், அப்படியா, உன் உடம்பை பார்த்துக்கொள் என்று அவனிடம் சொல்லிவிட்டு அகன்றான். வழியில், அமைச்சரே, அன்று இவன் கொடிய பாம்பை தூக்கி எறிந்தான். இன்றோ முள் குத்தியதற்கு கையில் கட்டு போட்டு கொண்டு ஓய்வெடுக்கிறான். தலைகீழ் மாற்றமாக உள்ளதே என்று கேட்டான். அரசே, அன்று அவன் ஏழை, உழைத்து பிழைத்ததற்கு அஞ்சவில்லை. இன்றோ செல்வந்தனாகி உழைப்பே இல்லாமல் இன்பத்தை அனுபவிக்கிறான். காலமும் சூழ்நிலையும் மாறும்போது எல்லாம் மாறத்தானே செய்யும் என்றார் அமைச்சர். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். ஒருவர் பிரம்மச்சாரி, இன்னொருவர் திருமணமானவர். அவர்கள் இருவரும் தங்கள் நிலத்தில் விவசாயம் செய்து தானியங்களை சமமாக பங்கிட்டுக் கொள்வார்கள். திருமணமான சகோதரன் தூக்கத்திலிருந்து அடிக்கடி எழுந்து யோசிப்பான், இது அழகல்ல, என்னுடைய சகோதரன் பிரம்மச்சாரி, விளைச்சலில் பாதி பங்கு அவனுக்கு செல்கிறது. இங்கு நான் என் மனைவியோடும் ஐந்து குழந்தைகளுடனும் என் முதுமை காலத்திற்கு தேவையான சகல பாதுகாப்புடன் இருக்கிறேன். ஆனால் என் சகோதரன் வயோதிக பருவத்தில் கவனிக்க யார் இருக்கிறார்கள்? எதிர்காலத்திற்கான சேமிப்பு என்னை விட அவனுக்குத்தான் அதிகமாக இருக்க வேண்டும். என்னை விட அதிகமான பங்கினை தருவதுதான் முறை. இந்த சிந்தனையில் படுக்கையை விட்டு எழுந்த அவன் தன்னுடைய தானிய களஞ்சியத்திலிருந்து மூட்டை நிறைய தானியங்களை எடுத்து போய் தன் சகோதரன் களஞ்சியத்தில் ரகசியமாக வைத்து விட்டான். இது போன்ற எண்ணம் பிரம்மச்சாரி சகோதரனுக்கும் அடிக்கடி ஏற்பட்டது. அவனும் தூக்கத்திலிருந்து எழுந்து இப்படி சொல்வான், இது கொஞ்சம் கூட நன்றாக இல்லை. மனைவியோடும் ஐந்து குழந்தையோடும் வாழும் என் சகோதரனுக்கும் விளைச்சலில் பாதி போகிறது. நான் தனிக்கட்டை, எனக்கென்று யாரும் இல்லை. ஆனால் குடும்பஸ்தனான என் சகோதரன் என்னை விட அதிகமாக தானியங்கள் பெறுவதுதான் நியாயம். இப்படி நினைத்த அவன் படுக்கையை விட்டு எழுந்து தன் களஞ்சியத்திலிருந்து மூட்டை நிறைய தானியங்களை எடுத்து போய் சகோதரனின் களஞ்சியத்தில் வைத்து விட்டான். இதே போல் ஒவ்வொரு விளைச்சல் முடிந்த பின்பும் இருவரும் பங்கிட்டுக் கொண்ட பிறகு தானியங்களை சகோதரர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தெரியாமல் மாற்றி வைத்துக் கொண்டு இருந்தனர். ஒரு சமயம் இருவரும் எதிரெதிராக சந்தித்துக் கொண்ட பொழுது இருவர் கண்களும் கலங்கி போயிருந்தனர். அந்த அன்பு என்ற கண்ணீர் துளியில் ஒரு மனிதன் இருநூறு மைல்களுக்கு அப்பாற்பட்டு வசித்து வந்த தன் தாய்க்கு மலர்கள் அனுப்ப வேண்டும் என்று ஒரு பூக்கடைக்கு முன் தன் வாகனத்தை நிறுத்தினான். அவன் காரை விட்டு இறங்கியதும் நடைபாதை ஓரத்தில் ஒரு சிறுமி அழுது கொண்டிருப்பதை கண்டான். அவளிடம் சென்று என்ன பிரச்சனை என்று கேட்டான். அதற்கு அவள், நான் என் தாய்க்கு ஒரு சிவப்பு ரோஜா வாங்க விரும்பினேன். என்னிடம் எழுபத்தைந்து காசுகள் தான் உள்ளன. ஆனால் ஒரு ரோஜாவின் விலையோ இரண்டு ரூபாய் என்று கூறினாள். அந்த மனிதன் புன்முறுவலுடன், நீ என்னுடன் உள்ளே வா, நான் உனக்கு ஒரு ரோஜா வாங்கி தருகிறேன் என்றான். அந்த சிறுமி கேட்ட ரோஜா பூவை வாங்கி கொடுத்துவிட்டு தன் அன்னைக்கும் மலர்கள் அனுப்ப ஆணை கொடுத்தான். அங்கிருந்து கிளம்பும் போது சிறுமியிடம், நான் உன்னை உன் வீட்டில் இறக்கிவிடவா என்று கேட்டான். அந்த சிறுமி, சரி, தயவு செய்து என் அம்மாவிடம் கொண்டு விடுங்கள் என்று கூறினாள். அந்த சிறுமி அவனுக்கு வழிகாட்டி கொண்டே சென்று ஒரு கல்லறையின் முன் நிறுத்தச் சொன்னாள். அங்கே புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு சமாதியில் அந்த ரோஜா மலரை வைத்தாள். உடனே அந்த மனிதன் தன் காரை திருப்பிக் கொண்டு அந்த பூக்கடைக்கு சென்றான். தன் தாய்க்கு மலர் அனுப்ப கொடுத்திருந்த ஆணையை ரத்து செய்துவிட்டு ஒரு மலர் கொத்து வாங்கி கொண்டு இருநூறு மைல்கள் காரை ஓட்டிக்கொண்டு நேராக தன் அன்னையின் வீட்டிற்கு சென்றான். அவன் அதற்கு மேல் ஒரு வினாடி கூட வீண் செய்ய விரும்பவில்லை. நீங்கள் அன்பானவர்களை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க கிடைக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் நழுவ விடாதீர்கள். ஒரு பாலைவனத்தில் ஞானி ஒருவர் இருந்தார். அவர் பெரும் புகழ் பெற்றவர். தூர இடங்களில் இருந்து அந்த ஞானியை தேடி மக்கள் வருவதுண்டு. ஒரு முறை அந்த ஞானியை பார்க்க ஒருவன் தன் ஒட்டகத்தில் அவர் இருக்கும் இடத்திற்கு வந்தார். எப்படி வந்தீர் என்று அவரிடம் ஞானி கேட்டார். அவர் ஒட்டகத்தின் மீது வந்தேன் என்றார். ஒட்டகம் எங்கே என்றார். கூடாரத்திற்கு வெளியே நிற்கின்றது என்றார். அதனை கட்டி போட்டீரா என்று ஞானி கேட்டார். இல்லை என்று பதில் வந்தது. உடனே ஞானி கோபம் கொண்டு, முட்டாளே, முதலில் உன் ஒட்டகத்தை கட்டி போடு என்றார் ஞானி.
அதற்கு வந்தவர், எனக்கு இறைவன் மீது நம்பிக்கை உண்டு, அவர் பாதுகாத்துக் கொள்வார் என்றான். ஞானியோ, முதலில் நீ ஒட்டகத்தை கட்டி வை, இறைவனுக்கு நிறைய வேலை உண்டு, உன் ஒட்டகத்தை பாதுகாக்க அவருக்கு நேரம் கிடையாது என்று கூறினார். நம்மால் முடிந்தவைகளை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். முடியாத செயலை அவரிடம் விட்டுவிடலாம், தப்பே கிடையாது. ஆண்டவனிடம் நம்பிக்கை வையுங்கள். நீதி, முடிந்தவரை நமது வேலைகளை நாம் தான் செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் ஆண்டவனை துணைக்கு அழைத்துக் கொண்டிருக்க கூடாது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.